வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நான் எதை முயற்சி பண்ணாலும் எனக்கு தோல்விதான் கிடைக்குது, கடவுள் ஏன் என்ன மட்டும் இப்படி சோதிக்கிறான்னே எனக்கு புரியல, ஒரு சில நேரத்துல வாழ்க்கையே வெறுத்துட்ட மாதிரிலாம் எனக்கு தோணுது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து நான் எப்படிதான் வெளியே வர்றதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்க நீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வார்த்தையை சொல்றேங்க. முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை, அது பொருளா இருந்தாலும் சரி மனுஷங்களா இருந்தாலும் சரிங்க, நீங்களா தேடி தேடி போய் கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கு தகுதின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது உங்களை தேடி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா அது நடக்கும். அதை விட்டுட்டு நீங்களா ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்களையும் வருத்திக்கிட்டு உங்க கூட இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது நமக்கு இல்லைன்னா அது என்னைக்குமே நம்மளை தேடி வராது. நமக்குன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் அது தேடி வருங்க. அதனால எந்த விஷயத்தை நினைச்சும் வருத்தப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க தவறான மனுஷங்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கதான் நம்மளுடைய வாழ்க்கையில சரியான பாடத்தை நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சோ அவங்க வந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கறதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. அவங்க வந்து நமக்கு கத்து கொடுத்த பாடத்தினால இதுக்கு மேல நாம எல்லா விஷயத்திலயுமே ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சோ அதை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இருள் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அறியாமை தான். நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து என்னன்னு கேட்டீங்கன்னா நாம பண்ணக்கூடிய தர்மம் தான். நான் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது தலை காக்குதோ இல்லையோங்க, நாம பண்ற சின்ன சின்ன தர்மங்கள் கூட ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு ஏதாவது ஒரு பெரிய கஷ்டங்கள் வரப்போ ஜஸ்ட் மிஸ்ல கடவுள் என்னை காப்பாத்தினார் அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. சோ கண்டிப்பா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி கிடைக்குதுன்னா அது நீங்க செஞ்ச சின்ன சின்ன தர்மங்களாதான் இருக்குமே தவிர நாம என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை பண்ணுவோம். சோ நீங்க நாலு பேருக்கு நீங்க நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அது வேற யார் மூலமாவது உங்களுடைய கஷ்டமான சூழல்ல உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்குங்க. அதே மாதிரி இங்க சாவு இல்லாத வீடும் இல்ல, சலனம் இல்லாத மனசும் கிடையாது. சோ அதை உருவாக்க இன்னும் யார் எத்தனை பேர் பிறந்து வந்தாலும் அதை உருவாக்கவும் முடியாது, உருவாக்கப்பட எந்த ஒரு முயற்சியும் பண்ண முடியாது. சோ அதனால இது ரெண்டுமே சாதாரண விஷயம்தான், இது இயற்கையான நியதி. சோ அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. சோ நீங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க என்னதான் மாண்டு மாண்டு புரண்டாலும் இறந்தவங்க மறுபடியும் உயிரோட வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்து போன கசப்பான விஷயங்களை நீங்க என்னதான் நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே உட்கார்ந்து இருந்தீங்கனாலும் மறுபடியும் அதை நம்மளால மாத்த முடியாது. இதுக்கு மேல நம்ம என்ன மாத்தலாம், லைஃப்ல ஃபியூச்சர்ல நம்ம என்ன பண்ணலாம், அதை மட்டும் நீங்க யோசிங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையில கசப்பான நினைவுகளை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி இங்க உங்களை காப்பாத்துறதுக்கு யாராவது வருவாங்க, எல்லா சூழ்நிலையிலயும் யாராவது வருவாங்கன்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல யாராவது உங்களை காப்பாத்த வந்திருக்கலாம். ஆனா எல்லா நேரத்திலயும் நம்மளை காப்பாத்துறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க மட்டும்தான் வருவீங்க. உங்களுக்காக எல்லாரும் வருவாங்கன்னா எதிர்பார்க்காதீங்க, அது நடக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களை நீங்க வந்து அடுத்தவங்களை அன்பாலையும் பாசத்தாலையும் கட்டி போட்டு அவங்கள ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட தோத்து போறதுக்கு தான் அத்தனை பேரும் விரும்புவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர்கிட்ட அன்பான வார்த்தைகளை பேசுங்க, பாசமா நடக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க மேலையும் மத்தவங்க பாசத்தை காட்டுவாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல எல்லாத்தையுமே நீங்க விலை கொடுத்து வாங்கிடலாம். பொருளா இருந்தாலும் சரி, ஒரு விலை மதிக்க முடியாத பொருளை கூட நீங்க வந்து பணம் கொடுத்து வாங்கிடலாம். ஆனா கடைசி காலத்துல நாம இந்த மண்ணை விட்டு போறப்போ ஒரு ஒரு ரூபா காசை கூட நம்மளால எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கறத இங்க நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். போட்டி, பொறாம, வஞ்சகம் இதெல்லாம் நம்மள மனசுல இருக்கவே இருக்காதுங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும். அதே மாதிரி இங்க கோபம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோபம் வர்றப்பெல்லாம் உங்களை நீங்களே அடக்கி ஆள முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது அடுத்தவங்களால நமக்கு உருவாகிறது தானே தவிர நம்மளுடைய பிறவி குணம் கிடையவே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க மரணம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மரணம் கூட நமக்கு ஒரே ஒரு நாள் தான் நம்மளை கொன்னுட்டு போயிடும். ஆனா இந்த கவலை, கஷ்டம், பிரச்சனை இதெல்லாம் நம்ம நினைச்சு நினைச்சு தினம் தினம் நம்மள நாமளே கொன்னுகிட்டு இருக்கோம். சோ எல்லா பிரச்சனைக்குமே இங்க தீர்வுகள் இருக்கு. அதை நாம தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா இங்க எதுவுமே சரியாத சரியாவே ஆகாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இங்க ஒரு மரம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பெரிய மரம் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு மரத்தால ஒரு கோடி அளவுக்கு தீக்குச்சிகளை உருவாக்கி தர முடியும். ஐ மீன் நாம அந்த மரத்தை எடுத்து எத்தனை கோடி தீக்குச்சை வேணாலும் உருவாக்கலாம் பெரிய மரத்தால. ஆனா ஒரே ஒரு தீக்குச்சி நினைச்சா பல கோடி மரங்களை அழிச்சிடும். சோ அதே மாதிரி தாங்க, நீங்க எவ்வளவு பெரிய மனுஷங்களா வேணாலும் இருந்துட்டு போங்க, எவ்வளவு பெரிய பணக்காரங்களா வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்க நல்லவங்களா இருங்க, அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க, இது எல்லாம் தப்பே கிடையாதுங்க. அது உங்களோட பிளஸ் பாயிண்ட். ஆனா உங்க மனசுல இருக்கிற அந்த ஒரு சின்ன ஆணவமும் திமிரும் பொறாமையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களைவே அழிச்சிரும் அந்த தீக்குச்சி மாதிரி. சோ நீங்க எவ்வளவு நல்லது பண்ணாலும், எவ்வளவு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணாலும் அந்த தலைக்கணம் திமிர் இருக்கு பாத்தீங்களா, அதை தவிர்த்துட்டீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும், மேலும் மேலும் வளர்ந்துட்டு போவீங்க. அந்த திமிர் மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளையே அழிச்சிட்டு போயிடுங்க. அதனால அதை மட்டும் ஜாக்கிரதையா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஆணவம் திமிர் எட்டி பார்த்துச்சுன்னா அதை அடக்கிறதுக்கு நம்மள நாமளே முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய சுய ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்மள நாமளே கண்ட்ரோல் பண்ணாதான் அடுத்தவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணாம இருக்கிறதுக்கு நாம நம்மளை தயார்படுத்திக்க முடியும். சோ அந்த விஷயத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருட்டாவே இருக்கு எப்ப பார்த்தாலும் அப்படின்னா வருத்தப்படாதீங்க. இங்க இருட்டு கூட வெளிச்சத்தை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் இருளாவே இருக்கு, நான் கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சம் வந்தே தீரும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் தோல்வியே வந்துட்டு இருக்கு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. எப்ப பார்த்தாலும் தோத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்க மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் பல முறை தோத்து போறான்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு முயற்சி பண்றேன், பத்து தடவை தோத்து போறேன் அப்படின்னா பதினோராவது தடவை என்னுடைய வெற்றி பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா பத்து தடவை நான் முயற்சி பண்றேன், என்னுடைய நான் முயற்சி பண்றதுனாலதான் எனக்கு வந்து தோல்வி கிடைக்குது. சோ இங்க நம்மள விமர்சனம் பண்ணுவாங்க, நீ தான் இத்தனை தடவை தோத்து போயிட்டியே, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு விமர்சனம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை விமர்சனம் பண்றவங்க எந்த ஒரு முயற்சியுமே இல்லாத வாழ்க்கையில உருப்படியான ஒரு காரியத்தையுமே செய்யாம உங்களை கடைசி வரைக்கும் விமர்சனம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில வேற எதையுமே பண்ண மாட்டாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில பல தடவை நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு தடவை கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. கண்டிப்பா காலம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க காத்திருக்கு. சோ அதனால கான்பிடென்டா நீங்க செய்யக்கூடிய முயற்சியை மறுபடி மறுபடி பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எதையுமே ரொம்ப ஆழமா நேசிக்காதீங்க. அந்த இடத்துல கஷ்டப்படுவீங்க, துன்பப்படுவீங்க. ரொம்ப ஆழமா எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காதீங்க, குழப்பப்படுவீங்க. ரொம்ப அதிகமா யார்கிட்டையும் போய் யாசிக்காதீங்க, ஏன்னா அந்த இடத்துல நீங்க அவமானப்படுவீங்க. நம்ம மனசு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப விசித்திரமான ஒண்ணு. நம்ம கையில இருக்கிற ஒரு விஷயத்த, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த நினைச்சு சந்தோஷப்படவே படாது. ஆஹ் நம்ம கிட்ட எட்டாத தூரத்துல நமக்கு கிடைக்காத ஒரு பொருளை நம்ம வாழ்க்கையில நம்ம இழந்து போன ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்குமே தவிர நம்ம கிட்டயே இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க மறந்து போயிடும். சோ உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கு மேல உங்களோட மனசை கொஞ்சம் மாத்திக்கோங்க. கையில இருக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்க பழகிக்கோங்க. இல்லாத விஷயத்த நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப குறுகிய காலம் தான். இங்க இருக்கிறத நினைச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு படுத்து தூங்கி நாளைக்கு எழுந்திருச்சாதாங்க இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையான ஒண்ணு. சோ அதனால இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த நிமிஷம், இந்த நொடி, இதுதான் நிரந்தரம். இதை நீங்க சந்தோஷமா மாத்திக்கிட்டீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி இங்க நம்ம வாழ்க்கையில நம்ம எப்ப பார்த்தாலும் தனியாவே இருக்கமே நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தன்னன் தனியா தன்னுடைய வாழ்க்கையில யார் ஒருத்தன் இருக்கிறானோ அவனை விட பலசாலி இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது, மறந்துடாதீங்க. இங்க ஒரு சில அறிவுரைகளை நம்ம அட்வைஸ் மத்தவங்களுக்கு சொல்லுவோம், அதெல்லாம் அவங்க அப்போலாம் காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. ஆனா தானா போய் ஒரு பிரச்சனையில சிக்கி சின்ன பண்ணம் ஆகும்போதுதான், அட கடவுளே, அவங்க அன்னைக்கே நமக்கு இந்த அட்வைஸ சொன்னாங்களே, நம்ம அன்னைக்கே இந்த அறிவுரைய இந்த அனுபவத்தை கேட்டிருந்தோம்னா இன்னைக்கு நமக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு ஒரு சிலருக்கு பட்டாதான் புத்தி வரும். சோ நீங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க, அதை அவங்க கேட்கல அப்படின்னா விட்டுருங்க, அவங்க பட்டு திருந்துட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. இங்க தெரிஞ்சே தப்பு பண்றாங்க பாத்தீங்களா ஒரு சிலர்லாம், அவங்க கிட்ட போய் நியாயம்லாம் கேட்டுட்டே இருக்காதீங்க. ஒருத்தவங்க தெரிஞ்சே தப்பு பண்றாங்க அப்படின்னா அதனால நீங்க பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட அவங்க கவலையே படமாட்டாங்க. சோ இங்க மனசாட்சிக்கு பயப்படாத நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அவங்க கிட்ட எல்லாம் போய் நியாயம் கேட்கணும் அப்படின்னா அது வந்து அது வந்து என்னன்னா தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்க கேட்டாலும் அது கிடைக்காத ஒரு விஷயம். சோ அதனால இந்த மனுஷங்க கிட்ட இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நீங்க பயணம் பண்ணி போகணுமே தவிர தேவையில்லாத அவங்க கிட்ட நியாயத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சோ உங்களோட வாழ்க்கையில என்னதான் கவலைகள் கஷ்டங்கள்லாம் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க குனிய குனிய உங்களை கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க கூட இருக்கிற நெகட்டிவான மனுஷங்களா இருந்தாலும் சரி, எதிர்த்து நின்னு பாருங்க. கண்டிப்பா அது உங்களை விட்டு பயந்து ஓடும். அது தோல்வியா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, உங் நீங்க வந்து பயந்து ஓட ஓட தான் அது உங்களை துரத்தும். நீங்க திரும்பி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களை பார்த்து ஓட ஆரம்பிச்சிடும். சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தும் பயப்படாதீங்க. தைரியமா நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இந்த இந்த உலகத்துல தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள் கவலைகள் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு. அதுக்கு நீங்க மனசு வச்சா முடியுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.